சரி, உங்க வழிக்கே வருவோம். முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் இப்போ ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காரு. பல கோடி பனை திட்டம், அதாவது பனை விதை விதைக்கிற திட்டத்தை அறிவிச்சிருக்காரு. அப்ப என்ன, ஐயா ஸ்டாலின் அவர்கள் இப்ப கற்காலத்துக்கு இழுத்துட்டு போறாரா? நீங்க சீமான் அவர்கள் கற்காலத்துக்கு இழுத்துட்டு போறாருன்னு சொன்னீங்க. இப்ப முதல்வர் ஐயா அவர்கள் அதே மாதிரி குலத்தொழிலுக்கு இழுத்துட்டு போறாரு அப்படின்னு சொல்றீங்க. அப்போ ஐயா ஸ்டாலின் அவர்கள் அந்த பனை ஏறக்கூடிய குலத்தை சார்ந்தவரா? அதனாலதான் அவர் அந்த பனை விதைகள் விதைக்கக்கூடிய திட்டத்தை அறிவிக்கிறாரா? ஆடு மாடுகளுக்கு நடமாடும் மருத்துவமனைன்னு ஒண்ணு அமைக்க திட்டம் அப்படின்லாம் இடையில ஒருக்கா மீம்ஸ் பார்த்தேன். அப்ப ஒருவேளை அதை செயல்படுத்தணும்னு நினைச்சாருன்னா அப்ப அவர் ஆடு மாடு மேய்க்கிற குலத்தை சார்ந்தவரா? இன்னும் ஒரு அறிவாளி மேதாவி கேட்டிருந்தாப்ல, சீமான் இதை செய்வாரா? சீமான் ஆடு மாடு மேய்க்க போவாரா? சீமான் வந்து தன்னுடைய வீட்டை விட்டு ஏக்கர் கணக்கில் நிலம் வாங்கி அதில் விவசாயம் பண்ணுவாரா அப்படின்னு கேட்டிருந்தாரு. இப்போ ஐயா ஸ்டாலின் அவர்கள் பனை விதை திட்டம் பத்தி பேசியிருக்காரு. அப்போ எப்படி ஐயா ஸ்டாலின் அவர்கள் பனை ஏறிடுவாரா? இப்போ ஐயா ஸ்டாலின் அவர்களும் மொத்த குடும்பமும் மொத்த திமுக அந்த பிரகஸ்பதிகளும் இப்ப அந்த பனை விதைகளை நடுற வேலைக்கு போயிருவாங்களா? டெய்லி அதுக்கு தண்ணி ஊத்தி ஒவ்வொரு பனையையும் வளர வச்சு அந்த பனையில ஏறி போய் நொங்கு வெட்டி பனை ஓலை முடைஞ்சி பனை ஓலைகள்ல தட்டுக்கள், டப்பாக்கள், பெட்டிகள், அழகு சாதன பொருட்கள் இதெல்லாம் பண்ணி விற்க போறாரா? அப்ப அதை அவர் செய்ய மாட்டாரா? எதுக்கு அதை அவர் திட்டமா அறிவிக்கணும்? அப்ப அவர் செய்வார், அவர் பனையேற போறாரு, அப்படிதானே? இப்போ நாங்களும் கேட்கிறேன், பனை விதைக்க எல்லாம் சொல்றீங்க, பனை மரம் வளர்க்க சொல்றீங்க, பனை விதை திட்டம்னு அறிமுகப்படுத்துறீங்க. ஐயா ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் பனை ஏறுவீர்களா?